ஐயோ பாப்பா போய் வந்துட்டான் எல்லாத்துலயும் வந்துட்டான் சாமி கும்பிட உள்ள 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 டேய் எந்த கோயில ஐயர் ஆகிற உள்ள உள்ள சொல்ல அந்த கோவில் நிறுகாரு செட்டியார் செட்டியாரு முதலியாரு வேளாண் பாம்பாரு அவன் தாண்டா சொல்லுவான் உள்ள வரக்கூடாது எந்த பாப்பால போய் சொல்லுவான்டா யாரையா மாத்திரீங்க எந்த அரசியல சொல்றீங்க மக்களை மனம் மாற்றும் வேலை அனைத்து விலவாசி ஏறிடுச்சு லாக் அவுட் டெத்து அதிகம் கற்பழிப்பு சம்பவம் தமிழகத்தில் அதிகம் எந்த அரசியல் கட்சிகளும் யாரும் எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் யாருமே பண்ணல சென்ற ஆண்டு சென்ற கவர்மெண்ட் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் முடக்கி ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தா போதும் ஓசி பஸ் கொடுத்தா போதும் சொல்லிட்டு அனைத்து திட்டங்களையும் முடக்கிட்டாங்க அதை பத்தி எந்த அரசியல் கட்சியும் பேசாது மலை கிராமத்திலையும் குக்கிராமத்திலையும் கனமழை இழந்து வயசாக பெண்களுக்கும் விதைகளுக்கும் பணம் இன்னைக்கு வரல ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் என்று பல்லாண்டு காலமா வந்துட்டு இருந்த அந்த நிதி உதவி இல்ல மாணவர்கள் லேப்டாப் இல்ல பல திட்டங்கள் இல்ல யாராச்சும் பேசுவாங்களா பேச மாட்டாங்க ஏன் இவன் அரசியலை சிந்திக்கூடாது இவனுக்கு சம்பந்தம் இல்லாத பேச வைக்கணும் ஆம்பளை எல்லாம் மது போதையில் அடிமைப்படுத்தணும் இதுதான் வேலை மக்களை சிந்திக்க விட்டால் அவன் நாம் அரசியல் செய்ய முடியாது அதனாலதான் இந்த நோட்டீஸ் எல்லாம் கிராமத்துல இருந்து கொடுத்திருப்பாங்க இந்த நோட்டீஸ் எல்லாம் கிராமத்துல இருந்து கொடுத்தாங்கல்ல இதை நீங்க பார்த்து நினைக்கிறேன் இந்த சமூக நீதி பேசுற நேற்று வரைக்கும் இன்னைக்கு பிராமணர்கள் நம்ம ஆதிக்கம் செலுத்தி விட்டார்கள் அடக்க அடக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பேசுவான் திகாரில இருந்து கம்யூனிஸ்ட் காரன் இருந்து திமுக அறிகுறிகள் எல்லாமே இந்த பதினேழு பாராளுமன்ற தொகுதி இந்த தேர்தல் நடந்தது இல்லை பாருங்க பிராமணர்கள் மட்டும் இருபத்தி ரெண்டு எம்பி வந்திருக்கான் தமிழ்நாட்டுல இந்த பிராமணர்களை ஒழிச்சோம் பிராமணர்களை ஒழிக்க போறோம் பட்டியல் சாதி மக்களை முன்னேற்ற போறோம் மக்களை முன்னேற்ற போறோம் திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் இருபத்தி ரெண்டு பிராமணருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க இருபத்தி ரெண்டு எம்பி வரைக்கும் தமிழ்நாட்டில் இவன் சமூக நீதியை காக்க யாருக்காக சீட்டை கொடுத்து யாருக்காக அரசியல் சொல்ற இந்த தேவ திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் அந்த பட்டியல மக்களுக்கு அங்கீகாரம் கொடுத்ததா அவங்களுக்கு அதிகபட்சம் என்ன கொடுப்ப பட்டியல மக்கள் வெற்றி பெற்று எம்எல்ஏ வந்தாங்கன்னா திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் அவங்க துறம் மட்டும்தான் கொடுப்பான் சமூக நீதி அங்கேயே அடிபட்டு போகுது தீண்டாமை அங்கே இருக்க திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகள் பட்டியல மக்கள் ஒருத்தர் எம்எல்ஏ வந்தாங்கன்னா அந்த பட்டியல மக்கள் துறை மட்டும்தான் அமைச்சராக முடியும் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக முடியாது பொதுப்பள்ளித்துறை அமைச்சர் ஆக முடியாது சட்டத்துறை அமைச்சர் ஆக முடியாது பட்டியல மக்கள் யாரும் இந்த திராவிட அரசியல் இவர்கள் சொல்கின்ற நீதி கட்சி ஆரம்பிச்ச இந்த பிராமணர்கள் நம்மளை உரம் விடாமல் இருக்கிறார்களே நம்மள்கிட்ட பணம் காசு இருக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்ன ஐந்து ஜாதிகளும் தான் இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான் அதுக்கு நம்ம மனம் மாற்றுறதுக்கு தான் இந்த மாதிரி செய்யலாம் இனியும் நம் விழிப்புணர்வு இல்லாமல் யாரு ஆண்டாலும் ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் நமக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா தமிழகத்தில் யாருனாலையும் யாரையும் காப்பாற்ற முடியாது மக்கள் சிந்திக்க வேண்டும் தேர்தல் ஆகட்டும் நம்ம மக்கள் நம் பெரும்பான்மை வெற்றி பெற வைப்போம் இந்த சொன்னாங்க காலம் குறைவா இருக்கு அதிகமா பேச வேண்டியிருக்கு அவங்களை பத்தி பேசணும்னா ஒரு நாளே அவங்களை பத்தி எம்பி மட்டுமே பேசலாம் எதற்கு ஜெயித்தார்கள் என்று அவங்களுக்கும் தெரியாது யாருக்குமே தெரியாது எந்த ஒரு செயலும் செய்யல எந்த தொகுதியில் இப்ப ராலிமலை தொகுதியில மலப்பாள தொகுதியில வேற எந்த தொகுதியில ஜோதிமணி எம்பி அவர்கள் ஐந்து கோடி ஒரு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தி அஞ்சு கோடி வாங்கியிருக்காங்க பஸ் ஸ்டாப் யாருமே கேட்கலங்க பஸ் ஸ்டாப் யாருமே கேட்கல மக்கள் வாழ்வாதாரத்திற்கான அடிப்படை தேவைகளை ஒரு எம்பி செய்யணும் செஞ்சாங்களா செய்யல அது என்ன அறியாமல் நம்ம வர வச்சிருக்க வீர முத்திரையர் முன்னேற்ற சங்கமாக பயணித்து மக்களை விழிப்புணர்வு செய்து தமிழகம் எங்கும் முத்திரையர்கள் வாழ்கிறார் என்பதை தெரிய வைத்த அண்ணன் கே கே தலைமையிலே தமிழர் தேசம் என்ற கட்சி தமிழர் தேசம் கட்சி நீங்கள் வாக்களிக்க வேண்டும் ஏன் இந்த கட்சிகளுக்கு வாக்களித்து நம்மளுடைய மக்கள் நிலைமை என்ன என்பதை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் அதை மாற வேண்டும் என்றால் நீங்கள் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் இந்த ஆண்டு கடைசி வரப்போது அதிகம் இல்ல இந்த இருபத்தி நாலு டிசம்பர்ல வரப்போது உள்ளாட்சி தேர்தல் வர உள்ளாட்சி தேர்தலிலே அனைத்து பஞ்சாயத்துகளிலும் அனைத்து பேரூராட்சிகளிலும் வார்டு நம்பரிலும் நம் பகுதி அதிகமாக இருக்கிறதுல முத்துழகைகளை வெற்றி பெற வேண்டும் முத்துழகளை வாய்ப்பளிக்க வேண்டும் தமிழர் தேசம் வேட்பாளரே வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி விளைவிகிறேன் நன்றி வணக்கம்